சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு ஒன்று.
விருதா. கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது. துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது.
எது இன்பமானது? துதித்தலே இன்பம் ஏற்றது. இன்பம் வேணுமா? கர்த்தரை துதிக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். துதியின் நேரத்தை மிஸ் பண்ணாதீங்க. தாவீது துதிச்சு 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 தான் ஆண்டவர்கிட்ட ஆமாம் இருதயத்துக்கு ஏற்றவனாக மாறி மாறி மிகப்பெரிய ஆசீர்வாதம் உள்ளவனாய் மாறினான். துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்க. துதிக்கிறது நல்லது, நல்லது. நல்ல காரியத்தில் வைராக்கியமாக இருங்க தேவ பிள்ளைகளை. சோத்திரம். அதே மாதிரி சங்கீதத்தில் எண்பத்தி நாலு ஃபஸ்ட்டு வசனம் படிங்க.
சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள்.
அவருடைய வாசஸ்தலம் இன்பம், அவரை துதித்தல் இன்பம். அப்புறம் சொல்றாரு, உம்மை தியானிக்கும் தியானம் இன்பமாக இருக்கிறது. அல்லேலூயா, ஆமென். ஆண்டவரை உம்மை தியானிக்கிறது ரொம்ப இன்பமாக இருக்கு. பாருங்க, இந்த இன்பத்தை எல்லாம் பாருங்க அனுபவிக்கணும். இன்னைக்கு உலக பிரகாரமான எத்தனையோ இன்பங்களுக்கு ஓடுறாங்க. ஆனால் ஸ்தோத்திரம், தேவ பிள்ளைகளை உனக்கும் எனக்கு இதுதான் இன்பமாக இருக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். கர்த்தருடைய வாசஸ்தலம் இன்பம், கர்த்தரை துதிப்பது இன்பம், கர்த்தரை தியானிப்பது இன்பம். இந்த மூன்று இன்பங்கள் ஒன்னால சொல்லுங்க பார்ப்போம். எது இன்பம்? கர்த்தருடைய வாசஸ்தலம் இன்பம். வாசஸ்தலம்னா என்னது? அவருடைய ஆலய பிரகாரம். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமை. அவருடைய ஆலய பிரகாரத்தில் கூடி வருவது எனக்கு இன்பம். அப்புறம் அவரை துதிக்கிறது இன்பம். அப்புறம் அவரை தியானிப்பது இன்பம். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமாம். இந்த மூன்று இன்பத்தையும் நான் பெறணும். சோத்திரம். செய்திக்கு மட்டும் வந்து தியானிக்கிற இன்பம் மட்டும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. நேரத்தில் வந்து அவருடைய வாசஸ்தலத்தில் நேரத்தில் வந்து காத்திருக்கிறீங்கள, அதுதான் பெரிய இன்பம். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமீன். ஒரு அம்மா அடிக்கடி ஜெபம் பண்ணுவாங்க, ஆண்டவரே நீர் வந்து எங்களுக்காக காத்திருப்பதற்கு முன்பாக நாங்கள் வந்து உமக்காக காத்திருக்க வேண்டும் ஆண்டவரே. அவங்க வாழ்நாள் முழு இந்த ஜெபத்தை விடவே இல்லை. சோத்திரம். அவங்க ஆலயத்தில் டைமிங் மிஸ் பண்ணவே மாட்டாங்க. எப்பவுமே ஆண்டவர் ஆண்டவருக்கு ஒரு குறித்த நேரம் சொன்னால் ஆண்டவர் வந்துடுவார். அவர் வந்து நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பார். ஆண்டவர் பெரியவரா நாம பெரியவங்களா? ஆண்டவர் தான் பெரியவர். அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். அவருக்கு முன்பாக நாம தான் வந்து அவருக்கு முன்னாடி நேரத்தில் வந்து அவருடைய சன்னிதானத்தில் காத்திருக்க முயற்சிக்க வேண்டும். ஆகவே அவருடைய வாசஸ்தலத்தில் இன்பம் காணணும். அவசர அவசரமாக வந்து உட்கார்ந்து அது ஒழுங்கே இல்லை, அது அது இன்பமே அனுபவிக்க முடியாது. நான் சொல்கிறேன் பாருங்க, நீங்கள் நேரத்தில் வந்து கர்த்தருடைய ஆலய பிரகாரத்தில் பிரவேசித்து நீங்கள் ஆலயம் ஆரம் ஆரம்பம் ஆகிறதுக்கு முன்னாடியே ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணி உட்கார்ந்து பாருங்க, அதுதான் வாசஸ்தலத்தின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். இல்லைங்களே சொல்லுவோமா? ஆமாம். இன்னைக்கு ஆலயத்துக்கு வந்தேன் போனேங்கிற அந்த இன்பம் அல்ல, அது முழுசாக அனுபவிக்கணும்.
முழுசா அனுபவிக்கணும். வாசஸ்தலத்தின் இன்பத்தை அனுபவியுங்கள். துதி ஆராதனையில் இன்பத்தை அனுபவியுங்கள். அவருடைய வசனத்தை தியானிக்கும் போது அவருடைய இன்பத்தை அனுபவியுங்கள். இன்பமான வாசஸ்தலம். அல்லேலூயா. இன்ப இயேசு ராஜா. அல்லேலூயா சொல்லுங்க. இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். நித்தியமா மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும், நித்தியமா மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும். அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும், அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். அல்லேலூயா.